নমস্কার নমস্কার রিসেন্টলি আমরা দন্ত ডাক্তার আমরা ডেন্টাল টিথ ওবিগিনাল ভাগ অ্যাকশন হলো मुझको आपसे बुलाना भी नहीं है कि वाचिंग या वीडियोस और ना हैं। अरे हाँ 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 ह

ಆಶ್ಚರ್ಯ <laughs> <inaudible> <inaudible>

என்னது கொள்ளுது இந்த முன்னكب சங்கம் 85 லட்சம் पंजीசி. எல்பிசி மடா பார்ட்னர்ஷிப் बीजेपी இஞ்சේශமா நம்ம தென்றக தனகதா ஆ வாங்க நம்ம குடுப்பீங்க ஆ வாங்க நம்ம குடுப்போம் தலைவர் தேசிய தேசபக்தர் சீனிவாசன் பாபை சொல்லுங்க அப்பா சொல்லுங்க அப்பா பிரச்சந்து சீரமாச்சு ஆ재 ஆ재 லட்சம்